Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வார்த்தை உங்களை ஏமாற்றவில்லை, நீங்கள் தான். ஆதார வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19-20 வசனங்கள். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன். நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். தேவ ஆசீர்வாதங்களுக்கு பங்காளர்களே, யாராவது சாபத்தை விரும்புவாங்களாங்க? ஆனால் வேதம் சொல்கிறது விரும்புகிறார்கள் என்று. சாபத்தை விரும்பினால் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அவனுக்கு தூரமாய் விலகி போகும் என்று வேதத்தில் உள்ளது. கேட்டீர்களா? ஒரு உதாரணம் சொல்கிறேன், உலக பிரகாரமான உதாரணம். நீங்கள் சத்தியத்தை புரிந்து கொள்வதற்காக. இன்னாரோடு இன்ன குடும்பத்தோடு உறவு வேண்டாம், பேச்சுவார்த்தை கூட வேண்டாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். பல பேர் அந்த பர்டிகுலர் நபர் குடும்பத்தை பற்றி சொல்லுகிறார்கள் வைத்துக்கொள்வோமே. நாமோ இவர்களும் ஏதாவது பண்ணி இருப்பார்கள், பார்த்தா அவங்கள பார்த்தா நல்லவங்களா தெரிகிறாங்க, நம்ம எல்லாம் அவங்க ஒன்றும் செய்ய முடியாது என்ற துணிச்சலோடு பழகுவது, ஹோட்டலுக்கு போவது, நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, சம்பாசனை கொடுப்பது, சம்பாசனைக்கு இடம் கொடுப்பது, இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வரும்போது ஒரு நாள் கலக்கமடைவீர்கள், குழப்பமடைவீர்கள். என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்து நிற்பீர்கள். முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் தவிப்பீர்கள். ச்சே, இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிந்திருந்தால் என்று இழுப்பீர்கள். அதைத்தானே முதலில் பலரும் சொன்னார்கள். இதைத்தான் வேதம் எழுதிய கொடுத்து விட்டது. ரக ரகமாக பிரித்து வைக்கிறேன், எதெல்லாம் ஆசீர்வாதம், எதெல்லாம் ஜீவன் விளக்கம் கொடுக்கிறது வேதம். எவையெல்லாம் சாபம் மரணம் பட்டியலிட்டுள்ளே, நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று அக்கறையுள்ள பாசமுள்ள தகப்பன் நமக்கு உற்சாகத்தை ஞானத்தையும் கொடுக்கிறாரே. நன்மை தீமை என்று உனக்கு நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆசீர்வாதமும் ஜீவனுமாகிய கர்த்தரையும் ஒரு வார்த்தையும் தெரிந்து கொள் என்கிறது வேதம். கர்த்தரின் வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அது எதிரியும் தாக்கும் நம்மையும் தாக்கும், உணர்த்தும். வார்த்தை என்றாலே வாக்குத்தத்தங்களை மட்டும் நாம் நினைக்கிறோம். உன்னை மேலாக்காமல் கீழாக்காமல் மேலாக்குவேன், நீ கடன் கொடுப்பாய், தலையை உயர்த்துவேன், உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று மட்டும் நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். அந்த வாக்களோடு கூடவே நாம் கடைப்பிடிக்க வேண்டிய கட்டளைகளும் நியமங்களும் உண்டு. இவைகள் பாரமானவைகள் அல்ல. இதை நாம் செய்ய வேண்டியவர்களை நாம் தான் செய்ய வேண்டும். நாம் செய்ய வேண்டியவர்களை மட்டும்தான் நாம் யோசிக்க வேண்டும். கர்த்தர் செய்வது அவர் செய்வார். அவருக்கு நாம் ஆலோசனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்ய வேண்டியதை நிறைவேற்றி பெற்ற வாக்கை அடைவதற்கு கர்த்தர் காலைதோறும் புதிய கிருபையில் அளவில்லாமல் கொடுக்க. இந்த கிருபை எதற்கு? அந்த வசனங்களில், வாக்குகளில், ரேமா வார்த்தைகளில் உங்களுக்கு கிடைத்த ரேமா வார்த்தையில் இப்படி செய்ய வேண்டும் என்று இருக்கிறது அல்லவா? அதை செய்வதற்காக அந்த கிருபைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தினம் தினம் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளுக்கு அந்த கிருபைகள் கொடுக்கப்படுகிறது. தினமும் நீங்கள் சவால்களை சந்தித்துக் கொள்ள மேற்கொள்வதற்கு, ஆவியான சொல்லுக்கு கீழ்ப்படிவதற்கு மட்டுமே அந்த கிருபை கொடுக்கப்படுகிறது.
நான் ஒன்று இல்லையப்பா, நீரே வழி நடத்தும் வழியா இரும் என்று தாழ்மையோடு இருப்பவர்களுக்கு இந்த கிருபை பெருகி பெருகி கிரியை செய்து ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி இந்த புள்ள பூச்சி போல இருப்பவர் விசுவாசியை கொண்டு எவராலும் செய்ய முடியாத காரியங்களை செய்ய வைக்கிறார். இது கண்கள் கூடாக காணுகிற சரித்திரம், தினமும் நடக்கிற காரியங்கள். ஆம், அவர் எளியவனை குப்பையிலிருந்து புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர வைக்கிறார். இந்த எளியவனை புழுதியிலிருந்து தூக்கும் பொழுது அவனுக்கு உன்னை நான் இப்படி பண்ணுகிறேன் என்று சொல்லும்போது நீ இப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் கையில் எடுத்துக்கொள்கிறான். எளியவன் பயபக்தியோடு நடக்கிறான். இவர்கள் தேவ கிருபையை மட்டுமே சார்ந்திருப்பவர்கள், ஆவியில் எளிமையுள்ளவர்கள், தேவ பயம் கொண்டவர்கள். இவர்கள் பேசுகிற செய்கிற ஒவ்வொன்றும் தேவ ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிறது. ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்கள் அடைந்தே தீர்வார்கள். தேவனுடைய ஒப்பற்ற திட்டம் சித்தம் இவர்கள் வாழ்வில் நிறைவேறிய தீரும். இவர்கள் மூலமாயும் நடந்தேறும். இவர்கள் ஜீவனை தெரிந்து கொண்டவர்கள். உதாரணம் சொல்கிறேன், வேதத்தில் உள்ள சாட்சிகளை சொல்லுவார். ரூத், தாவீது, யோசேப்பு, யோபு, இவர்களெல்லாம் ஜீவனை தெரிந்து கொண்டவர்கள், கட்டளையை கை கொண்டவர்கள், பொறுமையாய் இருந்தவர்கள், ஆசீர்வாதத்தையே நோக்காமல் ஆசீர்வாதத்தை கொடுப்பவரை நோக்கினவர்கள். மரணத்தை தெரிந்து கொண்டவர்களை சொல்கிறேன். சவுல், யூதாஸ், யெரொபெயாம், இவர்கள் மரணத்தை வேண்டும் என்று கையில் எடுக்கவில்லை. இவருடைய செயல்கள் பேச்சுக்கள் எல்லாம் மரணத்துக்கு நேராக நடத்தது, அழிவுக்கு நேராக நடத்தினது. கடைசியில் சாட்சி இப்படி பெற்றார்கள். ஜீவனை தெரிந்தெடுத்தால் கூடவே புரோட்டோகால் உண்டு. எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது கிடையாதுங்க. ஜீவனை கையில் எடுக்கும் போது சிந்தையில் யோசித்து முடிவெடுக்கும் போது பலவற்றை கீழே போட்டுவிட வேண்டும், நேரிடும், போட்டுவிட வேண்டும். சிலவற்றை கையில் எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும். போட மாட்டேன், விடமாட்டேன், இதுவும் வேண்டும் அதுவும் வேண்டாம், நடக்காது. பல விசுவாசியுடைய வாழ்வை எந்த முன்னேற்றம் இல்லாமல் ஆக்காட்டி ஆக்காட்டி நடப்பது போல இருக்கிறது என்றால் இவர்கள் இரண்டும் வேண்டும் என்று இருப்பவர்கள். காலம்தான் வேஸ்ட் ஆகும். பெறப்பட்ட கிருபையும் விருதாவாக போய்விடும். விழித்துக் கொள்ளுங்கள். ஜீவனை கையில் எடுத்தால் விளக்கரையும் செலுத்த வேண்டும். சுக்கு போட்ட பணியாறு சும்மா வராதுங்க. மேலே சொல்லப்பட்டவர்கள் ரூத்து, யோசேப்பு, தாவீது சொன்னோம் இல்லையா, அவர்களெல்லாம் விளக்கரையும் செலுத்தினவர்கள். இஸ்ரவேல் மக்கள் ஜீவனை எடுத்தார்கள், பாதியிலேயே அழிந்தார்கள். ஏன்? இருதயத்தில் எகிப்திற்கு திரும்பினார்கள், முறுமுறுத்தார்கள், ஆண்டவரை பரீட்சை பார்த்தார்கள். முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான். அப்படி என்றால் என்ன? முடிவு பரியந்தம் அவரோடு இருந்து அவர் சொல்வதை கேட்டு செய்ய வேண்டிய செய்கிறவனே அவனுக்கு உண்டான ஆசீர்வாதம் எவனும் தடுக்க முடியாது. அதாவது கரை சேர்க்கப்படுவான், ஆசீர்வதிக்கப்படுவான், வம்சமும் ஆசீர்வதிக்கப்படும். நீதிமானுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்றுதான் வேதம் சொல்கிறது. பாதுகாக்கப்படும். இவர்களைத்தான் முற்றுமுடி அவர் ரட்சிப்பார். முடிவு பரியந்த நிலைத்திருக்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்களை அவர் முற்றுமுடி ரட்சிப்பார். இவைகளையெல்லாம் சொல்லி நான் உங்களை பயமுறுத்தவில்லை. தூங்குகிற நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இயேசுவை அவரை அசட்டை பண்ணி வார்த்தைக்கு மதிப்பு கொடாமல், அவருக்கு கீழ்ப்படியாமல், அவரை மட்டும் பற்றி கொள்ளாமல், கர்த்தரை கருவேப்பிலை போல பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைப்போது நடப்படுபவர்களுக்கு ஆசீர்வாதம் சாபமாகி விடுகிறது. நான் சொல்லலீங்க, மல்கியா 2:2 கர்த்தர் எழுதி கொடுத்துள்ளார். பிள்ளை ஆசீர்வாதம், வீடு ஆசீர்வாதம், பிஸ்னஸ், உறவு, சரீரம், நல்ல மனநிலை, இவைகளெல்லாம் ஆசீர்வாதம். ஏன் பிரச்சனையாக மாறுகிறது? அதை எழுதி வைத்திருக்கிறது. வார்த்தை உங்களை ஏமாற்றவில்லை, நீங்கள் தான் வார்த்தை ஏமாற்றி விட்டீர்கள். ஏமாற்று என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றே இப்பொழுதே அதை ஒப்பு கொடுத்து கீழே போட வேண்டியதை கீழே போட்டுவிட்டு அது உங்களுக்கு தான் தெரியும். முழுவதுமாக சரணடைய வேண்டும். மல்கியா 2:2-8 படித்து பாருங்கள். கர்த்தர் மனிதன் அல்ல, உடனே மன்னிப்பார். அவர் சொல்லி காட்டுவார் அல்ல, மனுஷன் அல்ல. உடனே வெளிச்சம் காட்டுவார், உங்களை கனப்படுத்துவார். இதற்காக அவர் காத்திருக்கிறாருங்க. லூக்கா 15ஆம் அதிகாரத்தை இந்த இளைய குமாரனுக்காகவே காத்திருந்தார். நல்லா படித்து பாருங்கள். 2 நாளாக 33ஆம் அதிகாரம் மனேசை படாத பாடுபடுத்தினான். ஆண்டவரை அப்படி வெட்கப்படுத்துவது போல அவனுடைய காரியங்கள் இருந்தது. கடைசியில் விலங்கு கை விலங்கிட்டு போகும் பொழுது கர்த்தாவே என்று கூப்பிட்டார். உடனே இறங்கினார். நமக்குள்ளதான் கில்ட்டி கான்சியஸ் இருக்கு, அவருக்கு அப்படி இல்லை. அவர் உங்களை எல்லா இக்கட்டு விலக்கி காப்பார். ஒரு நண்பனைப் போல உங்களோடு பேசுவார். நீங்கள் வரமாட்டீர்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார். சங்கலத்தை உங்களோடு பேசுவார், ஜீவ வழியில் நடத்துவார். சவுலை பவுலாக்கவில்லையா? நாம் தொழுது கொள்ளும் தெய்வம் அன்புள்ளவருங்க, தயவுள்ளவருங்க, கிருபை கொடுப்பவருங்க. அவர் தயவு நம்மளை மன்னித்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளும், கிருபை உயர்த்தும், புழுதியிலிருந்து நம்மளை உயர்த்தும். அதுவிட அவர் ஓயமாட்டார். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஜீவனாகி ஆசீர்வாதமான வார்த்தையை நாங்கள் கையில் எடுத்தால் மட்டும் போதாது, அந்த ஜீவ வார்த்தைகள் இயேசுவை கனப்படுத்த வேண்டும். நீங்கள் சொல்வதை நாங்கள் செய்ய வேண்டும், அவரையே பற்றி கொள்ள வேண்டும் என்று அறிந்தோம். இனி ஒரு விஷயங்களை மன்னித்து கிருபை கொடுத்து வார்த்தையை கனப்படுத்தும் பாக்கியத்தை தாரும். வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது, அது எங்களை ஏமாற்றாது. கற்றுக்கொண்டோம். நன்றி இயேசுவே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனை, இன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்பதில் கருத்தாயிருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.